வணக்கம், இது Pushpalatha's Samayal Garden. நான் பொழுதுபோக்காக செஞ்ச சில கிராஃப்ட் ஐட்டம்ஸ் ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி பண்ணது. அந்த பாக்ஸ் எடுத்து பார்த்தேன், உங்களுக்கெல்லாம் காட்டலாம் அப்படின்னு இதை எடுத்து வச்சுருக்கேன். வாங்க பார்க்கலாம். ஃப்ளவர் வாஸில் வைக்கக்கூடிய இந்த பூக்கள், இது மக்காச்சோளத்தினுடைய மேலே இருக்கிற தோல், கார்ன் பீல், அதில் பண்ண பூக்கள். வேஸ்ட்டாக போகக்கூடிய மக்காச்சோளத்தினுடைய தோலை நான் எடுத்து இந்த மாதிரி பண்ணியிருக்கேன். அதை தேவைன்னா கலர் பண்ணி வச்சுக்கலாம். வேஸ்ட்டாக போகக்கூடிய ஒரு பொருளை ஒரு அழகான பொருளாக மாற்ற முடியும். இந்த பொம்மைகள் செஞ்சு 20-25 வருஷத்துக்கு மேலே ஆச்சு. ட்ரெஸ் தைச்சு மீதமான துணியில் தைச்ச பொம்மைகள். ஜஸ்ட்டு கீழே ஒரு மூட்டை மாதிரி அதில் சிந்தட்டிக் காட்டன் ஃபில் பண்ணியிருக்கோம். அதையே கிருஷ்ணர் பொம்மையாகவும் செஞ்சுருக்கோம். இதெல்லாம் நியூஸ் பேப்பர் யூஸ் பண்ணி செஞ்ச கூடைகள். ஒரு சில கூடைகளை நான் பெயிண்ட் பண்ணியும் வச்சுருக்கேன். சின்னதாக இருக்கும்போது டிஸ்பிளேக்கு யூஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சம் பெருசாக செஞ்சால் ஏதாவது போட்டு வைக்கிறதுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். இது சார்ட் பேப்பரில் செஞ்ச தாமரை பூக்கள். இது கொலு டைமில் நம்ம ஒரு குளம் மாதிரி செஞ்சானா அதில் இந்த ஃப்ளவர்ஸ் வச்சுக்கலாம். நம்ம வீடை எப்பப்பெல்லாம் டெக்கரேட் பண்ணுறோமோ அப்போது இந்த மாதிரி திங்ஸ் எல்லாம் வச்சுருந்தோன்னா அழகாக எடுத்து ஈஸியாக டெக்கரேட் பண்ணிக்கலாம். இதை சேஃபாக எடுத்து வச்சுட்டு மறுபடியும் இதை யூஸ் பண்ண முடியும். வேஸ்ட்டாக போகிற சீடியை இந்த மாதிரி பெயிண்ட் பண்ணி அழகாக நம்ம ரங்கோலிக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி கட் பண்ணாமல் முழு செடியில் கூட இந்த மாதிரி டிசைன் வரைஞ்சி வச்சுக்கலாம். இந்த பொம்மைகள் பேப்பரில் செஞ்சு இந்த முகத்துக்கு மட்டும் நான் ஸ்பூன்ஸ் யூஸ் பண்ணியிருக்கேன், பிளாஸ்டிக் ஸ்பூன்ஸ். இந்த மாதிரி பொம்மைகள் டிஸ்பிளேக்கும் யூஸ் பண்ணிக்கலாம், நம்ம கொலுவில் வைக்கிறதுக்கு கூட யூஸ் பண்ணலாம். இதுவும் பேப்பர் அப்புறம் வேஸ்ட் கார்ட்போர்டில் செஞ்ச ஃபோட்டோ ஃப்ரேம்ஸ். ரிட்டர்ன் கிஃப்ட்க்கு இதுக்கெல்லாம் கூட நம்ம பயன்படுத்தலாம். பின்னாடி ஸ்டாண்டோடு வச்சு இதை நம்ம செஞ்சுருக்கோம். இந்த ஃப்ளவர் பஞ்ச் பிளாஸ்டிக் கேரி பேக்கில் பண்ணதுங்க. கேரி பேக்கை ஸ்ட்ரிப் ஸ்ட்ரிப்பாக கட் பண்ணிவிட்டு அதை ரோல் பண்ணி இந்த மாதிரி ஃப்ளவர்ஸ் மாதிரி செஞ்சுருக்கேன். இதுக்கு நடுவில் போலன் யூஸ் பண்ணியிருக்கேன். இது கடையில் தான் வாங்கியிருக்கேன். இந்த லீவ்ஸும் கடையில் வாங்கின லீவ் தான். இந்த பிளாஸ்டிக் பேக்ஸ் எல்லாம் நமக்கு கலர் கலராக வீட்டுக்கு வரும். அதை நம்ம வீணாக தான் தூக்கி போடுவோம். அதை கூட நம்ம கட் பண்ணி இந்த மாதிரி அழகான ஃப்ளவர்ஸ் பண்ணிக்கலாம். வேஸ்ட்டாக போகிற கேரி பேக்ஸில் பட்ஸ் பண்ணியிருக்கேன். இதெல்லாம் நம்ம வீட்டில் இருக்கிற பொருட்களை ரீயூஸ் பண்ணுறதுக்கான ஐடியாஸ் தான். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ஃபாலோ பண்ணிக்கலாம். நான் செஞ்ச சில கிராஃப்ட்ஸை உங்களுக்காக காமிச்சேன். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் ரொம்ப சந்தோஷம். நன்றி, வணக்கம்.